ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து Raji Siva vlogல என்ன பார்க்க போகிறோம்னா கூழ் தான். கூழ் கிண்டியிருக்கேன். கூழில் வந்து என்னென்னலாம் கலந்துருக்கேன்னா கேப்ப மாவு, கம்பு மாவு, அப்புறம் உளுந்த மாவு. உளுந்த மாவில் வந்து சுக்கு, அப்புறம் மிளகு இதெல்லாம் தட்டி போட்டு அரைச்சது. இது மூணையும் மிக்ஸ் பண்ணி கூழ் கிண்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு தண்ணி அரை பாத்திரம் நிறையா வச்சு கொதிக்க விட்டுட்டு அதில் அரிசி வெல்லம் 4 பீஸ் போட்டேன். போட்டுட்டு கூழாக கிண்டியாச்சு. எதுக்காக இவ்வளோ கூழாக, நம்மளை நம்பியே வயசானவங்கெல்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கும் கொஞ்சம் சத்து இருக்கட்டும் அப்படின்றதுக்காக கூழ் கிண்டியிருக்கேன். எல்லாருக்கும் சேர்த்து கிண்டியாச்சு. சரி, காலையில் இதையே எல்லோரும் ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சுக்கிடுவாங்கல்ல, அதுக்காக பாருங்கள் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இதில் இன்னைக்கு காலையில் எல்லாருக்குமே ஆளுக்கு ஒரு ஒரு டம்ளர். தனியாக கம்பு மாவு மட்டும் போட்டு கூழ் காய்ச்சினோன்னா அது கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கா, கேப்ப மாவும் குடிக்க மாட்டேங்கிறாங்க தனியாக, அந்த டேஸ்ட்டு கொடுக்க மாட்டேங்குது. உளுந்த மாவு போட்டோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. அதனால் வந்து உளுந்த மாவு வச்சு மூணையும் சேர்த்து கிண்டியாச்சு. இதுனா குடிச்சிக்கிறாங்க அப்படின்ட்டு இதோட நான் ரெண்டாவது தடவை கிண்டிட்டேன். நல்லா கொதிச்சிருச்சு. அடுத்து நம்ம சோறு தான் பொங்க போகிறோம். இந்த சுசியை வந்து சுசியமாக கடையில் நேற்று வாங்கினோம், கல் மாதிரியே இருக்குது, சாப்பிடவே முடியல. அதனால் காக்கா வச்சுருவோம் இன்றைக்கி, காக்கா சாப்பிட்டுக்குவோம். ஓகே, நல்லா கொதிச்சிருச்சு. கைவிடாமல் கிண்டிக்கிட்டே இருந்தால் தான் அடி பிடிக்க மாட்டேங்குது. இப்போ ஆஃப் பண்ணியாச்சு, கிண்டி முடிச்சாச்சு, கிண்டியாச்சு. இன்றைக்கி காலையில் எங்கள் வீட்டில் சாப்பாடு வந்து கூழ். ஓகே, பாய், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.